ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியம் என்பது விலை மதிப்பற்றது. அதை நாம் சரியாக கவனிக்கவில்லை என்றால் நாம் விலை கொடுத்து வாங்க வேண்டும் மாத்திரை மருந்துகளை. உணவு மருந்து போல் உட்கொள்ளலாம், ஆனால் மருந்தே உணவாக மாறக்கூடாது. மாறினால் மன சஞ்சலம் ஏற்படும். அதனால் நாம் வாழும் வாழ்க்கையில் காசு பணம் முக்கியம், அதைவிட நமது ஆரோக்கியம் மிக மிக முக்கியம். மிக பெரிய சொத்து ஆரோக்கியமே. ஓம் முருகா சரணம். முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. முருகனின் மகன் ரவி முருகன்.